அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்தியாவையே உலுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விமான விபத்து குஜராத் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் அந்த விமான நிலையத்திலிருந்து சுமார் இருநூற்று நாற்பது பயணிகள், பணியாளர்கள் உள்ளிட்டோரை ஏற்றுக்கொண்டு சென்றிருந்த அந்த விமானம் விபத்துக்குள்ளானதில் ஒருவரை தவிர அனைவரும் மரணித்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுடைய குடும்பத்தினருக்கு நாம் ஆழ்ந்த வருத்தத்தை நாம் தெரிவித்துக் கொள்வதோடு, இத்தகு சூழ்நிலையில் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு அவர்களுடைய துயரில் பங்கு கொள்வதையும் ஒரு முஸ்லிமாக, ஒரு தனி மனிதர்களாக நாம் அதனை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய குடும்பத்தினருக்கு சிறந்த மாற்றை தருவானாக என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் இது ஒரு துல்ஹஜ் மாதம். பெருநாளை முடித்துவிட்டு ஹஜ்ஜினுடைய கிரியைகளை முடித்துவிட்டு அடுத்தடுத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃபை தரிசித்துவிட்டு அவரவர்கள் தாயகம் திரும்புவதற்குண்டான முஸ்தீபுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இத்தகைய தருணத்தில் ஒரு சில நினைவுகளை நாம் ஞாபகம் ஊட்டிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு துல்ஹஜ் பிறை பதினெட்டாம் நாள் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கிபி ஆறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் இஸ்லாத்தினுடைய மூன்றாவது ஹலீஃபாவாக இருந்த உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம்முடைய இல்லத்திற்கு தாம் ஹவுஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறோம் என்கின்ற சூழ்நிலையும் மீறி அவர்கள் நோன்பு வைத்திருந்த அந்த ஒரு தருணம், அந்த தருணத்தில் அவர்களுடைய குரலில், இனிய குரலில் அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்பேற்பட்ட சீதேவி என்றால் மிகுந்த மென்மையான குணமுடையவர்கள், இரக்க குணமுடையவர்கள். தாம் சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள் யாவற்றையும் கூட உதவி என்று தேவை என்று கேட்டு வரக்கூடிய யாராக இருந்தாலும் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவாயினாலேயே கனி, மிகச்சிறந்த பணக்காரர் என்கின்ற பெயரையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சூட்டியிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மக்கள் ருகையா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகியோரை அடுத்தடுத்து ஒருவர் மரணித்த பிறகு அடுத்தடுத்து திருமணமும் முடித்து கொண்டவர்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருவாயால் மொழியவும் செய்யப்பட்டவர்கள், எனக்கு இன்னும் ஒரு மகள் இருந்திருந்தால் அவரையும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நான் மணமுடித்து கொடுப்பேன் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவாயால் மொழியப்பட்டவர்கள். அதாவது மாமனாரனுடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருந்தவர்கள். மாமனார் மெச்சிய மருமகனாகவும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு நிலைமை வேறு. அவர்கள் ஹவுஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குர்ஆனுடைய ஒரு வசனம் அல் பக்ராவினுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தை அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபைன் ஆமனு பி மிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ் வ இன் தவல்லவ் ஃபஇன்னமாஹும் ஃபீ ஷிகாக். நீங்கள் ஈமான் கொண்டது போலவே அவர்களும் ஈமான் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் சத்தியமாக நேர்வழி பெற்றவர்களாக இருப்பார்கள். அந்த மக்கள் புறக்கணித்தவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அதற்குண்டான காரணம் அவர்களுடைய மன வேறுபாடு, அவர்கள் பிணக்கின் காரணத்தினாலேயே இத்தகைய செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குர்ஆன் வசனத்தை அவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய இல்லம் முஸ்லிம்கள் என்கின்ற பெயரினால் பெயர் கொண்டவர்களால் அவருடைய வீடு கிளர்ச்சியாளர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதுகிறார்கள்.
ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்.
அதற்கு அடுத்ததாக வஹுவ ஸமீஉல் அலீம் என்பதாக அந்த வசனம் முடிகின்றது.
ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்.
விஷயத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உமக்கு போதுமானவன் என்கின்ற அந்த வாசகத்தை ஓதுகின்ற பொழுது எங்கிருந்தோ வந்த அம்பு அல்லது ஏதேனும் ஒரு ஆயுதம் அவருடைய உயிரை குடித்து விட்டது. அவருடைய உடலிலிருந்து தெறித்த அந்த இரத்தம்
ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்.
படுகின்றது. இன்றளவிலும் அது பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா யாவற்றையும் கேட்கக்கூடியவனாகவும் ஞானம் மிக்கவனாகவும் அறிவு நிறைந்தவனாகவும் இருக்கிறான் என்பதாக அந்த வாசகம் முடிகின்றது.
உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுபத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் அரேபியாவில் பிறக்கின்றார்கள். கிபி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அது ஒரு துல்ஹஜ் மாதம், ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு, அது ஒரு ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கிபி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த ஒரு மாபாதக செயல் ஒன்று நடந்திருக்கிறது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எத்தகையவர்கள் தெரியுமா? அவர்கள் ஹவுஸ் அரெஸ்டில் இருக்கின்ற பொழுது அவர்கள் குடிப்பதற்காக தண்ணீர் கேட்கிறார்கள். கிளர்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு மன்னிக்க வேண்டும், உங்களுக்கு தண்ணீர் தருவதற்கு அனுமதி இல்லை என்கிறார்கள். யோசித்து பாருங்கள், மெக்காவாக இருக்கட்டும் சரி, மதினாவாக இருக்கட்டும் சரி, அது பாலைவனம். தண்ணீருக்காக பல மைல்கள் நடந்து சென்று தண்ணீரை சேகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றளவிலும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வக்ஃபு செய்த மக்களுடைய பயன்பாட்டிற்காக புழக்கத்திற்காக இருக்க வேண்டும் என்று கிணறுகள் தோன்றிய தோண்டியது, கிணறுகளை வாங்கி மக்களுக்காக பொது பயன்பாட்டிற்காக வழங்கியதில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதன்மை வகிக்கிறார்கள். அவ்வளவு மக்களுக்கு வாழும் காலமெல்லாம் தண்ணீர் வழங்கி கொண்டிருந்த, வாழும் காலமெல்லாம் அல்ல, தன்னுடைய மரணத்திற்கு பின்னாலும் இன்றளவிலும் தண்ணீர் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த நாளில் அவர்களுக்கு தண்ணீர் மறுக்கப்பட்டது. அல்லாஹ்வினுடைய நாட்டம் எப்படி இருந்திருக்கிறது என்று பாருங்கள். மிகவும் மென்மையான குணம் கொண்டவர்கள். மதினாவில் அவர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மதினாவிலிருந்து பெருங்கொண்ட குழு மக்காவிற்கு ஹஜ்ஜுக்காகவெல்லாம் கிளம்பிவிட்டது. அந்த சமயத்தில் உடனடியாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆதரவாளர்கள் முஸ்லிம்கள் கேட்கிறார்கள், கலீஃபா அவர்களே, இந்த சமயத்தில் நாங்கள் கிளர்ச்சியாளர்களோடு சண்டையிட்டு விட்டு உங்களை நாங்கள் மீட்கிறோம், எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். என் பொருட்டு என் பெயரினால் முஸ்லிம்களுக்குள்ளாக முஸ்லிம்களே வாளை ஏந்துவதை நான் முழுக்க முழுக்க வெறுக்கிறேன், அது வேண்டாம் என்பதாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தடை செய்து விட்டார்கள். அதற்கு பிறகும் அவர்களுக்கு தொடர்ந்து துன்பம் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது என்பது அவருடைய வரலாற்றிலிருந்து சோகமான அவருடைய முடிவுகளிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தியாகும்.
உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை தழுவிக்கொண்ட முஸ்லிம்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். மிகச்சிறந்த முஸ்லிம்களாக, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய முஸ்லிம்கள் இருந்தார்கள் என்று சொல்வோம் அல்லவா, அத்தகைய நபர்களில் ஒருவராக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்க, அத்தோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சத்தில் மிகவும் நெருக்கமானவர்களில் ஒருவராகவும் இருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறுபிராயத்தில் இருக்கின்ற பொழுதே அவருடைய தந்தை அஃபான் மரணித்துவிட தந்தையினுடைய வாரிசு சொத்து கிடைக்க மக்காவில் அதனை முதலீடு செய்து மிகச்சிறந்த செல்வந்தர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார்கள் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதற்கு பிறகு தன்னுடைய மனைவி ருகையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு அபிசீனியாவிற்கு, இன்றைய எத்தியோப்பியாவிற்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது அவர்கள் இரண்டு ஹிஜ்ரத்தை உடையவர்கள் என்கின்ற சிறப்பு பெயரும் அவர்களுக்கு உண்டு. அபிசீனியாவிற்கும் அவர்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மதீனாவிற்கும் அவர்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய தலைமையில்தான் ஹிஜ்ரத் குழு என்பது முதலாவதாக புறப்பட்டு சென்றிருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய சிறப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அபிசீனியாவிற்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஆனால் அங்கு சென்றும் தன்னுடைய வியாபார சிந்தனையின் மூலமாக தங்களுடைய தங்களை செழிப்பானவர்களாக ஆக்கிக் கொண்டார்கள். அதற்கு பிறகு மக்காவிற்கு திரும்பி வருகிறார்கள். அந்த குழு முதலாவதாக ஆரம்பத்தில் செல்கின்ற பொழுது சுமார் பதிமூன்று நபர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். பின்னர் அது நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது நபர்களாக உயர்ந்து கொண்டது. திரும்பி வருகின்ற பொழுது மக்காவிற்கு திரும்பி வருகிறார்கள். திரும்பி வருகின்ற பொழுது அவர்களுடைய வியாபாரத்தை மீண்டும் அங்கு நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள் மக்காவில். அதற்கு பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு குழு அந்த மதீனாவிற்கு செல்கின்றதல்லவா, அப்பொழுதும் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அங்கு சென்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மக்கத்து முஹாஜிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் மதீனத்து அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு இணைப்பு தோழமையாக சகோதர பந்தத்துவத்தை ஏற்படுத்துகின்ற பொழுது, எனக்கு இது வேண்டாம், இந்த வாய்ப்பை வேறு ஒரு நபித்தோழருக்கு வழங்கிவிடுங்கள் என்று சொல்லி மக்காவிலிருந்து மதினாவிற்கு வருகின்ற பொழுதே குறிப்பிட்ட அளவிற்குண்டான செல்வத்தையும் கொண்டு வந்து உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கு அங்களுடைய சூழ்நிலையை பார்க்கிறார்கள். ஒரு வியாபாரியினுடைய சிந்தனை இப்படி இருக்க வேண்டும். மக்கத்து மக்கள் வியாபாரத்திற்காக என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கிறார்கள்.
மதினத்து மக்கள், மதினாவாசிகள் பெரும்பாலும் விவசாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வியாபாரத்தில் பெரித அளவில் ஈடுபாடு காட்டுவது கிடையாது. மதினாவில் வியாபாரம் செய்வது எல்லாம் யூதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை அவர்கள் வாட்ச் பண் பார்க்கிறார்கள், கவனிக்கிறார்கள். சரி, நாமும் வியாபாரத்தில் முதலீடு செய்வோம் என்று வியாபாரத்தில் முதலீடு செய்கிறார்கள். மதினாவிலும் ஆகச்சிறந்த ஒரு வியாபாரியாக தன்னை உருவப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆல்ரெடி மக்காவிலேயே ஒரு மிகச்சிறந்த வியாபாரி. அதற்கு பிறகு அபிசீனியாவிற்கு போகிறார்கள், அங்கும் ஒரு மிகச்சிறந்த வியாபாரி. அபிசீனியாவிலிருந்து திரும்பவும் மக்காவிற்கு வருகிறார்கள். வந்த பிறகு விட்ட அந்த வியாபாரத்தையும் பிடித்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து மதினாவிற்கு செல்கிறார்கள். மதினாவிலும் மிகச்சிறந்த ஒரு வியாபாரியாக தன்னை உஸ்மான் அஃபான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிலைநிறுத்திக் கொள்கிறார். எந்த அளவிற்கு என்றால் சஹாபா பெருமக்களிலேயே ரதியல்லாஹு தஆலா அன்ஹு மிக அதிக செல்வம் பெற்றவர்களாக, மிக அதிகமாக தொழில்களை ஈட்டியவர்களாக, மிக அதிகமாக லாபத்தை ஈட்டக்கூடியவர்களாக உஸ்மான் பின் அஃபான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார்கள். இது அவர்களுடைய குணத்தை பற்றி உண்டான அவருடைய செயல் திறனுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த ஒரு உதாரணம். குணம் என்பது மிகவும் இரக்க குணமுடையவர்கள், இயல்பிலேயே மென்மையான சுப சுபாவம் உடையவர்கள். குத்பாவிலேயே சொல்லுவோம், மிகுந்த வெட்கம் உள்ளவர்கள், நாணமுள் நாணமுள்ளவர்கள் என்பதாக சொல்லுவோம். பெண்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த குறிப்பு உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லப்படுகின்றது. ஹயாவிலேயே ஆகச்சிறந்த ஹயாவை, வெட்கத்திலேயே ஆகச்சிறந்த வெட்கப்படக்கூடியவர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். பல தருணங்களில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஆடையை சரி செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இதை பார்த்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெட்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதாக அவருடைய வரலாறுகளிலிருந்து நமக்கு கார கிடைக்கின்றது. அடுத்ததாக உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மனிதாபிமான செயல்பாடுகளில் ஒரு மனிதன் எந்த அளவிற்கு மிகுந்த தன்னிறைவு உடையவனாக இருக்க வேண்டும் என்பது சுட்டிக்காட்டப்படுகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெண் பேசப்பட்டு விட்டார்கள். நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது. அடுத்ததாக திருமணம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகுந்த மனக்கவலை, திருமணத்தினுடைய செலவிற்கு என்ன செய்வது, மகர் தொகைக்கு என்ன செய்வது என்பதாக கடுமையான சிந்தனையில் யோசித்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். வேறு வழியில்லாமல் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள். அரபிகளிடத்தில் ஒரு பழக்கம் உண்டு.
இரண்டு விஷயத்தை எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஒன்று தங்களுடைய வாகனம், குதிரையோ அல்லது ஒட்டகமோ விட்டே கொடுக்க மாட்டார்கள். இன்னொன்று அவர்கள் புழங்கக்கூடிய ஆயுதம். அந்த இந்த இரண்டையும் அவர்கள் எதற்காகவும் விடமாட்டார்கள். எந்த அளவிற்கென்றால் உயிரே போனாலும் கூட விடமாட்டார்கள் என்கின்ற அளவிற்கு இருக்கிறார்கள் பலர். அத்தகைய ஒரு சூழ்நிலையில் திருமணம் என்பது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது திருமணத்தை நாம் ஒதுக்கவும் முடியாது. காரணம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அருமை புதல்வியை நாம் திருமணம் முடிக்க இருக்கிறோம் என்கின்ற சிந்தனை வயப்பட்டதால் வேறு வழியே இல்லாமல் முகவாட்டத்தோடு கடுமையான சிரமத்திற்கு இடையில், துயரத்திற்கு இடையில் தங்களுடைய ஆயுதங்களை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விற்கிறார்கள். அதை ஒருவர் வாங்கிக் கொள்கிறார். அது பெறக்கூடியது ஒரு குறிப்பிட்ட அளவிற்குத்தான் அது பெருமானத்தில் இருக்கும். இப்பொழுது ஒரு கடுமையான சூழ்நிலையில் தன்னுடைய ஏதேனும் ஒரு பொருளை விற்கிறார் என்று சொன்னால் நாம் அதனை எப்படி பயன்படுத்திக் கொள்வோம் என்று யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒன்றுமில்லை, ஒருவர் ஒரு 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 அவசரத்திற்காக ஒரு நிலத்தை விற்கிறார், வேறு வழியே இல்லை, அவர் விற்றே ஆக வேண்டும். இந்த ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அந்த நிலத்தை எவ்வளவு அடிமட்ட ரேட்டுக்கு வாங்குன்றது நமக்கு தெரியும். நன்றாக யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இது. ஒருவன் கடுமையான துயரத்தில் ஒரு பொருளை விற்கின்ற பொழுது அந்த துயரத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அந்த பொருளை நாம் பெற்றால் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கெட்டில் உரிய ரேட்டு என்ன இருக்குதோ அதை கொடுத்து வாங்கிக்கணும். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னாக்கா அவருடைய துயரத்தில் பங்கு கொள்வது போன்று இன்னும் சற்று தாராளமாக வழங்கினோம் என்று சொன்னால் அல்லாஹ் அதில் பரக்கத் செய்து விடுவான். நல்ல ஆழமாக யோசித்துக் கொள்ள வேண்டிய விஷயம். வைத்த வலிக்காக எதையேனும் ஒரு பொருளை, ஏனென்றால் அவன் விற்கிறது வந்து விருப்பப்பட்டு விற்கலை, ரொம்ப மன கஷ்டத்தில் விற்கிறான், வேற சான்ஸே இல்லைங்கிறப்ப விற்கிறான். அப்போ அவனுக்கு எவ்வளவு மன துயர் இருக்கும். அந்த துயரத்தை நாம வந்து பயன்படுத்திக்கிட்டோம் என்று சொன்னால் அந்த முசீபத்து நமக்கு வந்துடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகுந்த மன வாட்டத்தோடு ஒரு பொருளை விற்கிறார்கள். அந்த பொருள் என் மார்க்கெட்டில் என்ன விலைக்கு போகுமோ அதை விட பல மடங்கு கொடுத்து உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பொருட்களை வாங்கிக் கொள்கிறார்கள். ஐநூறு திருகங்களை கொடுத்து அந்த ஆயுதங்களை வாங்கிக் கொள்கிறார்கள். நானூறு திருகங்கள் மகர் தொகையாக கொடுக்கப்பட்டு மீதி நூறு திருகங்கள் அந்த திருமண செலவிற்கும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்குமாக செலவுக்கு வைத்துக் கொண்டார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பொருள் விற்றாகிவிட்டது, அந்த மகர் தொகையும் கிடைத்தாகிவிட்டது. திருமண நேரத்தில் மன உளைச்சலில்தான் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மருமகனாக ஆகின்றோம் என்பது ஒரு ஒரு மிகுந்த சந்தோஷம். அதே வேளையில் நாம் பாதுகாப்பாக வைத்திருந்த அந்த ஆயுதத்தை நாம் விற்று விட்டோமே என்கின்ற ஒரு சிறிய கவலை அவர்களுக்கு இருந்தது.
திருமணத்தன்று ஏராளமான பரிசு பொருட்கள் இன்றளவிலும் மிகுதமாக இருக்கின்றது. யோசித்து பாருங்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு திருமண பரிசு வருகிறது. அதை எடுத்து பிரித்து பார்த்தால் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு பரிசு அவர்களுக்கு கிடைத்தது. அவ்வளவு சந்தோஷம். எந்த பொருளை தாம் விற்றோமோ அந்த ஆயுதங்களே திருமண பரிசாக நமக்கு கிடைத்திருக்கிறது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திருமண பரிசாக வழங்கியிருக்கிறார். ஈஸியாக சொல்லிவிடலாம், ஒரு ஐநூறு திருகத்தை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்களுக்கு கொடுத்துட்டு இதை வச்சு கல்யாணத்தை நடத்திக்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர்கள் அஹ்லுல் பைத், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள். தர்மம் இவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் அன்பளிப்பு இவர்களுக்கு ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொருளை வாங்கி மீண்டும் அதே பொருளையே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய திருமண பரிசாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதாவது சகலைக்கு மிகுந்த உதவிகரமாக இருந்திருக்கிறார்கள் தன்னுடைய சகலையருக்கு. ஆக திருமண பரிசு கொடுப்பது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதே சமயத்தில் யாருக்கு வழங்குகிறோம், என்ன தேவைப்படுகிறது அவர்களுக்கு என்பதை அவர்களிடத்திலேயே கேட்டுவிட்டு வழங்கிக் கொள்ள வேண்டும். பிராங்க் பண்றேன், சஸ்பென்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தேவையற்ற காரியங்களில் ஈடுபடுவதை விட அவருடைய குடும்பத்திற்கு என்ன தேவை, ஏதேனும் ஒரு பொருள் தேவையா, அல்ஹம்துலில்லாஹ் வழங்கி விடுவோம். அல்லது பணம் தான் தேவையா, மற்ற செலவினங்களுக்கு சிறிய சிறிய செலவினங்களுக்கு இருக்கிறதா, அதை தாராளமாக வழங்கிக் கொள்ளலாம். அது தவறொன்றும் கிடையாது என்பது இந்த செய்தியின் மூலமாக நமக்கு காண கிடைக்கின்றதாக. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய குணம் இப்படிப்பட்ட உயர்ந்த குணமாக இருந்திருக்கிறது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பிறகாக ஆட்சி பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். கிபி ஆறுநூற்றி நாற்பத்தி நான்காவது ஆண்டு வாக்கில் ஹலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு அவருடைய அந்த ஆட்சி முறைகளுடைய செயல்பாடுகள் அபரிதமானதாக இருந்திருக்கிறது. அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அவர்களுடைய வழிகளையே அவர்கள் பின்பற்றியதோடு மட்டுமில்லாமல் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல நல்ல செயல்பாடுகளை தங்களுடைய ஆட்சியின் மூலமாக அவர்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் இவர்களுடைய செயல்பாடுகளின் காரணத்தினால் கலீஃபாவாக ஆன பிறகு அரபுலகம் என்பது மிகப்பெரிய அளவிலான பொருளாதார வளர்ச்சி கொண்ட நாடுகளாக மாறிக்கொண்டே இருந்தது.
ஏனென்றால் இவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுதும் சரி, அபிசீனியாவிற்கு சென்ற பொழுதும் சரி, மீண்டும் மக்காவிற்கு வந்த பொழுதும் சரி, அதன் பிறகு மதினாவிற்கு சென்ற பிறகும் சரி, பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இருந்த ஒரு காரணத்தினால், பொருளாதார மா மேதையாக இருந்த காரணத்தினால் இவர்கள் ஹலீஃபாவாக வந்த பிறகு எந்தெந்த நாடுகளெல்லாம் கைப்பற்றப்படுகின்றதோ அந்தந்த நாடுகளெல்லாம் வாழக்கூடிய மக்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்தவர்களாக ஆகிறார்கள் என்கின்ற செய்தி அவர்களுடைய வரலாற்று குறிப்பிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய முஸ்லிம் ஆட்சியாளர்களின் தங்க நாணயங்கள் என்கின்ற ஒரு நூலில் டாக்டர் ஜஹூர் மற்றும் டாக்டர் இசட் ஹக் ஆகியோர் எழுதுகிறார்கள், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் முதல் முதலாவதாக இஸ்லாமிய பேரரசு என்கின்ற பெயரில் நாணயங்கள் அச்சிடப்பட்டு புழக்கத்தில் விடப்பட்டிருக்கிறது. யோசித்துக் கொள்ளுங்கள், கிபி ஏழாவது எட்டாவது நூற்றாண்டு வாக்கிலேயே இஸ்லாமிய பேரரசு, அதாவது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த அடுத்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளிலேயே நாணயங்கள் அச்சடித்து அதை பொது புழக்கத்தில் விடக்கூடிய அளவிற்கு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விரிவடைந்திருக்கிறது என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காட்டிய அந்த வழியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த காட்டிய வழியையும் விடவும் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பாதைகளில் மிக நேரிய நடையை அவர்கள் போட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து அவர்களுக்கு காண கிடைக்கின்றது. அடுத்ததாக அவர்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக நடக்கக்கூடிய வேறும் சில செய்திகளை நான் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர்களுடைய இராணுவ ஆட்சி என்பது தன்னாட்சி உடையதாக, அதாவது சில தளபதிகள் இருப்பார்கள், படை தளபதிகள் இருப்பார்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ளக்கூடிய அதிகாரத்தை உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அந்த காரணத்தினால் பாகிஸ்தானுடைய சிந்து வரைக்கும் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வந்து சென்றிருக்கிறது, ஆர்மீனியா வரைக்கும் வந்து சென்றிருக்கிறது. அதையும் தாண்டி லெவன்ட் பகுதி என்று சொல்லக்கூடிய, லெவன்ட் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அன்றைய சிரியா, லெபனான், ஜோர்டான், பலஸ்தீன், துருக்கி வரைக்கும் உண்டான பகுதிகளுக்கு இஸ்லாம் மிக பரந்ததாக பறந்து கொண்டே இருந்தது. அத்தோடு மட்டுமல்லாமல் Algeria, Egypt, Libya, Morocco, Sudan, Tunisia, Italy, Portugal வரைக்கும் இஸ்லாம் வந்து சென்றிருக்கிறதாக அவர்களுடைய வரலாற்று குறிப்புகளிலிருந்து நமக்கு காண கிடைக்கிறது என்று சொன்னால், இவர்கள் செய்தது மற்றுமொரு காரியத்தை இவர்கள் கூடுதலாக செய்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஃபத்வா கொடுத்து ஒரு ஒரு ஃபத்வாவை வெளியிட்டிருந்தார்கள், ஒரு சட்டத்தை இயற்றியிருந்தார்கள். அதாவது எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் முஸ்லிம்கள் வெற்றி கொள்கிறார்களோ அந்த பகுதிகளில் அந்த நாடுகளில் நிலத்தை வாங்கவோ விற்கவோ முஸ்லிம்களுக்கு அனுமதி இல்லை என்பதாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சட்டமே போட்டிருந்தார்கள். உதாரணமாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை நாம் பிடித்து விட்டோம் என்று சொன்னால் அங்கு நாம் எந்த நிலத்தையும் வாங்கவோ விற்கவோ நமக்கு அனுமதி கிடையாது. காரணம் என்ன? அந்த பகுதியினுடைய தட்பவெட்ப சூழ்நிலை அந்த நாட்டு மக்களுக்குத்தான் தெரியும். ஆகவே அந்த வேலை உங்களுக்கு கிடையாது. ஆள்வது மட்டுமே உங்களுடைய வேலை, நிர்வகிப்பது மட்டுமே உங்களுடைய வேலை, அவர்களை பாதுகாப்பது மட்டுமே உங்களுடைய வேலை, அவர்களை சரி செய்வது மட்டுமே உங்களுடைய வேலை என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சட்டம் இயற்றியிருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சட்டத்தை வாபஸ் பெற்று விட்டார்கள். வாபஸ் பெற்ற காரணத்தினால் என்ன ஆகிவிட்டது? எந்தெந்த பகுதிகளெல்லாம் இஸ்லாமிய மக்கள் குடியேறுகிறார்களோ, எந்தெந்த பகுதிகளெல்லாம் அரசு அலுவலர்கள் குடியேறுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் நிலத்தை வாங்குவதற்கும் விற்பதற்கும் அனுமதி அவர்களுக்கு தாராளமாக கிடைத்த காரணத்தினால் இஸ்லாம் இன்னும் மிக அதிகமாக புழக்கத்தில் வந்துவிட்டது. இதன் காரணத்தில் அந்த நூலில் எழுதுகிறார்கள், முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் பொருளாதார வளர்ச்சியில் மேன்மை அடைந்தவர்களாக தங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறார்கள் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் என்பதாக குறிப்பை எழுதுகிறார்கள். இந்த இராணுவ தன்னாட்சி என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது அல்லவா, இது ஆரம்பத்தில் நன்றாக இருந்தது. பின் நாட்களில் அவரவர்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்திற்கு தாமாகவே பொறுப்புதாரியாக, தனி கவர்மெண்டாக, தனி கவர்னர்களாக, தனி ஆளுநர்களாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட காரணத்தினால், பல இடங்களில் பிரச்சனை வந்த காரணத்தினால் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மென்மையான குணத்தின் காரணத்தினாலேயே கிளர்ச்சியாளர்களால் ஹவுஸ் அரெஸ்ட் செய்யப்பட்டார்கள். ஒரு உன்னதமான அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகனாக போற்றப்படக்கூடிய, இரக்க குணம் உள்ளவர் என்பதாக போற்றப்படக்கூடிய, அல் குர்ஆனில் பல்வேறு வசனங்கள் தர்மம் வழங்கியதற்கு சொந்தக்காரர்களாக அலி, அபூபக்கர், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற நபித்தோழர்களெல்லாம் அல் குர்ஆனுடைய வசனங்களை ஆங்காங்கு மறைமுகமாக கோடிட்டு காட்டப்பட்டிருப்பார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திடீரென்று ஏதேனும் ஒரு பெரிய தேவை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் உடனடியாக அணுகக்கூடியது உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைத்தான். அந்த அளவிற்கு மனம் உவந்து மன நிறைவோடு எதையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆனால் துரோகத்தாலும் வஞ்சகத்தாலும் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். துல்ஹஜ் பிறை பதினெட்டு ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு வாக்கில் நேர்வழி நின்ற ஹலீஃபா பெருமக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் ஹுலஃபா உர் ராஷிதீன்கள் எத்தகைய உன்னதமான நேர்வழியை அடைந்திருக்கிறார். ஆனால் பாருங்களேன், அவர்களுக்கு எல்லா விதமான வாய்ப்பும் இருந்தது. கிளர்ச்சியாளர்களை உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருந்தது. அவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், ஒரு அப்துல்லாவிற்கு எதிராக இன்னொரு அப்துல்லா வாள் உயர்த்தக்கூடாது, ஆயுதத்தை ஏந்திவிடக் கூடாது என்பதில் மிக உறுதியாக இருந்தார்கள். இதன் பொருட்டால் என் உயிர் போனாலும் பரவாயில்லை அல்லாஹ்விற்காக.
ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ்.
அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அல்லாஹ் போதுமானவன் என்பதற்கு ஆகச் சிறந்த உதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். தியாகத்தினுடைய உன்னதமான நோக்கம் முஸ்லிம்கள் பிளவுபட்டு விடக்கூடாது, ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான நோக்கம். அவர்கள் வழியை பின்பற்றக்கூடிய நாம் கலீஃபாக்கள் ரதியல்லாஹு அன்ஹும், நபித்தோழர்கள் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சென்ற அந்த உன்னதமான வழியை, ஒற்றுமை என்கின்ற அந்த வழியை நாம் பின்பற்றி ஈருலகத்தினுடைய வாழ்க்கையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.